ஹம் நாட்டு மக்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தாய் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு, அதுவும் அரச வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுவது. எதற்கெல்லாம் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று தெரியாமல் கண்டதெல்லாம் பேய் என்பதனை போல விமர்சனம் செய்பவர்களுக்கு சத்தியமாக சொல்கிறேன், உங்களை நினைத்தால் கேவலமாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? இலங்கையர்கள் மூன்று வேளையும் அரிசி சோறு சாப்பிட்டு நல்ல திடகாத்திரமாக வாழ்பவர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதே இலங்கையர்கள் எழுத்தறிவிலும் உச்சத்தில் இருக்கிறார்கள் என்பதும் தெரியும். ஆனால் பகுத்தறிவிலே எத்தனையாவது இடத்தில் இருக்கிறார்கள் என்று கேட்டால் அதற்கான விடை இதுவரை கிடைக்கவில்லை. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அவருடைய தாயை இதுவரை ஜனாதிபதி மாளிகைக்கு அழைக்காத முதலாவது சந்தர்ப்பம். எவ்வளவு பெரிய பாராட்டுதலுக்குள்ளாக வேண்டிய ஒரு விடயம். வேறொருவர் ஜனாதிபதியாக இருந்தால் இன்று அவருடைய தா தாய் சுகவீனமுற்ற போது ஒன்றோ மவுண்ட் எலிசபெத்திலே சிகிச்சை பெற்றிருப்பார், அல்லது தனியார் வைத்தியசாலையில் கோடிக்கணக்கான மக்களினுடைய நிதியை வைத்து செலவுகளை செய்திருப்பார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தாய் சுகவீனமுற்றிருக்கிறார். இப்போது அவர் மிக எளிமையாக அரசாங்க வைத்தியசாலையில் அனுராதபுரத்திலே சிகிச்சை பெறுகிறார். இதை பாராட்ட வல்லவா வேண்டும்? ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியின் தாய் வசதிகளே இல்லாத அனுராதபுர வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகிறாரா என்று நல்ல விடயமாக வல்லவா இதனை பேச வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்னும் ஒரு குடிமகனினுடைய இடம் இல்லாமல் போகிறதே, நாட்டு ஜனாதிபதியினுடைய தாய்க்கு அங்கே சிகிச்சை அளிப்பதால் சாதாரண ஒரு பொ பொதுமகனுக்கு வழங்கப்படக்கூடிய சிகிச்சைக்கான நேரம் இல்லாமல் போகிறது என்று ஒரு சிலர் சொல்வது கேட்கிறது. எதற்காக இப்படிப்பட்ட விமர்சனங்கள்? ஏன் இப்படியெல்லாம் கதைக்கிறீர்கள்? பேசுவதற்கு எதுவும் இல்லை என்றால் தயவு செய்து குளிர்காலம் நன்கு போர்வையை மூடி போத்தி கொண்டு தூங்குங்கள். ஆனால் அதற்கு பதிலாக எதை பேச வேண்டாமோ அதை பேசுவோமே, நீங்கள் எதை கூறினால் நாங்கள் பேசுவோமே, அதுதான் எங்கள் தொழில், நாங்கள் பேசுவோமே என்று பேசிக் கொண்டிருந்தால் பேசுங்கள், அது உங்களுடைய தொழில். ஆனால் உங்களை மக்கள் புறக்கணித்து விடுவார்கள். அதுதான் மிக முக்கியமானது. ஏனென்றால் ஜனாதிபதி ஒரு எடுத்துக்காட்டை செய்திருக்கிறார். என்னுடைய தாயாக இருந்தாலும் என் பணத்தில் தான் நான் அவருக்கு சேவை ஆற்றுவேனே தவிர பொதுமக்கள் பணத்தில் அவருக்கு நான் சேவை ஆற்ற மாட்டேன். அப்படியே எனக்கு வசதி இல்லை என்றாலும் கூட அவர் அரச வைத்தியசாலையில் சாதாரண ஒரு பிரஜையாக சிகிச்சை எடுத்துக் கொள்ளட்டும். என்னுடைய தாய்க்கான பற்று எனக்கு இருக்கிறது, அதற்காக நாட்டு மக்களினுடைய பணத்தை கொடுக்க வேண்டும் என்ற பற்று எனக்கு இல்லை அல்லவா என்று காட்டியிருக்கிறார், காண்பித்திருக்கிறார். எவ்வளவு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு.
ஏன் இவற்றையெல்லாம் இப்படி இப்படியெல்லாம் பேசுகின்ற அளவுக்கு குறைந்து சென்று விட்டதா நாட்டு மக்களினுடைய அறிவு என்பது கேவலமாக இருக்கிறது. பாராட்ட வேண்டிய விடயங்களை, அதாவது பாராட்டக்கூடாது என்ற நோக்கத்திலே அதையும் வைத்து சேறு பூசுவது மிக கேவலமாக இருக்கிறது. உங்களுடைய அறிவு அவ்வளவுதான். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார், சற்று யோசித்து பாருங்கள். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, அவருக்கு நினைத்தால் அவருடைய தாய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கு என்னவெல்லாமோ செய்யலாம் இல்லையா? அந்த நாட்டினுடைய முதலாவது குடிமகன், அவரை விரும்பாவிட்டாலும் அதற்கான சலுகைகள் இருக்கின்றன. ஏன் அவருக்கு ஆதரவளிப்பவர்களாவது வந்து அதனை செய்ய மாட்டார்களா? செய்வார்கள், முண்டி அடித்துக் கொண்டு செய்வார்கள். ஆனால் ஜனாதிபதியாக அவர் முன்னுதாரணத்தை காண்பித்திருக்கிறார். இதற்கு முன்பு ஜனாதிபதியாக இருந்தவர்கள் செய்யாத ஒரு வேலையை செய்திருக்கிறார். தன் தாயாக இருந்தாலும் அரச வைத்தியசாலையிலே சென்று சிகிச்சை பெறுகிறார் மிக எளிமையாக. ஜனாதிபதி பதவி எடுத்த போது கூட அவரது மனைவி வரவில்லை, அவரது பிள்ளை வரவில்லை, அவருடைய தாய் வரவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கின்ற போது கூட அவருடைய தாய் தன் கிராமவாசிகளோடு இணைந்து சென்று வாக்களித்தார். மிக எளிமையாக வாழ்கிறார். அவர்களை போய் குறை சொல்லுகின்றீர்கள் என்றால் உங்களை போன்று கேவலமானவர்கள் வேறு எவருமே கிடையாது. அதாவது ஒரு நல்லதை செய்கின்ற மனிதன், அவர் அவருக்கு நீங்கள் வாக்களிக்காமல் இருக்கலாம், அவர் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அது இரண்டாவது பட்சம். ஆனால் அவர் நாட்டினுடைய ஜனாதிபதி அல்லவா? மஹிந்த ராஜபக்சவை நாங்கள் விரும்பாமல் இருக்கலாம், ஆனால் அவர் ஜனாதிபதியாக இருந்தபோது அவர் எல்லோருக்குமான ஜனாதிபதி, நாங்கள் ஏற்றுத்தானே ஆக வேண்டும். அனுரகுமார திசாநாயக்கவை விரும்பாமல் விரும்பாதவர்கள் இருக்கலாம், ஆனால் அதற்காக அவர் உங்களுக்கு ஜனாதிபதி அல்ல என்று கூற முடியாது அல்லவா? அப்படியானால் எடுத்தோம், நாங்கள் அதற்குத்தான் வாக்களித்தோம், நாங்கள் அவருக்குத்தான் வாக்களித்தோம், அவர் அல்லாமல் வேறு ஒருவரையும் நாங்கள் வாக்களிக்க சிந்திக்க மாட்டோம் என்று ஒரு பிடியை பிடித்து கொண்டிருந்தீர்கள் என்றால் வெள்ளத்தில் அகப்பட்ட சில மரக்கட்டைகள் போல அடித்து செல்லப்பட்டு விடுவீர்கள். எங்கு செல்கிறோம் என்றே தெரியாமல் இருக்கும். அப்படி இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு பிரயோசனத்தை கொடுங்கள். அப்போதுதான் உங்கள் பக்கம் அழகான நறுமணமான காற்று அடுத்தவர்களையும் சுவாசிக்க தூண்டும் அளவுக்கு வீசும். இல்லாவிட்டால் உங்களை காண்கின்ற போது கூட சில வடுக்கள் மாறாத ஒரு முகத்தை கொண்டவராகத்தான் உங்களை பார்ப்பார்கள். ஏனென்று தெரியுமா? ஜனாதிபதி எளிமையானவர் என்பதனை தாண்டி அவர் நாட்டு மக்களுக்கும் நாட்டினுடைய அரசியல்வாதிகளுக்கும் ஒரு முன்னுதாரணத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். அழகாக நாடு செல்கிறது, சற்றே கொஞ்சம் பொறுமையாக இருக்கு இருங்கள். உங்களினுடைய அவசரத்திற்கு தேங்காய் மரத்தை இன்று நாட்டி நாளை தேங்காய் பறிக்க முடியாது அல்லவா? எழுபத்தாறு வருட கால புரையோடி போயிருந்த அந்த வாளை, உரைக்குள்ளே கிடந்திருந்த வாளை பட்டை தீட்ட வேண்டும் முதலிலே. அதைத்தான் இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு காலம் கொடுப்போம். அதுவரை அவர்களுடைய சொந்த விடயங்களை பேசி அவர்களை இழிவுபடுத்தாதீர்கள். இறைவன் மிக பெரியவன். தொடர்ந்து இணைந்திருங்கள். அத்தோடு அவருடைய தாய்க்கு பூரண குணம் சீக்கிரமாக கிடைக்க வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். ஒரு நல்ல மனிதன், அவர் வேற்று மதமாக இருந்தால் என்ன, வேற்றினத்தவராக இருந்தால் என்ன, அவர் ஒரு நாட்டினுடைய மக்களினுடைய பொறுப்பை தன் கருத்தில் ஏற்றிருக்கிறார். ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். ஆகவே அவருக்கு நேர்வழியை இறைவன் காண்பிப்பானாக என்பதும் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கட்டும். அதோடு அவருடைய தாய்க்கு பூரண சுகம் கிடைக்கட்டும். மக்கள் பணியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதருக்கு அதற்கான அனைத்து தகுதிகளும் பிரார்த்தனைகளிலே நாங்கள் சொல்வதற்கு இருக்கிறது. எனவே அவருக்கு அந்த வரமும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.